வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் பார்க்குற வாடிக்கையாளர் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. அப்படியே அந்த பெல் பட்டன் ஒரு டச் பண்ணி ஆளுங்கிறத ஒரு டச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணோம்னா உடனுக்கு உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. Salem உடையாப்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கிட்ட நோட்ரி டேம் ஸ்கூலுக்கு பக்கத்துலேயேங்க. கிழக்கு தெற்கு கார்னர் பிட்டுங்க. ரெண்டு பக்கமுமே இருபது அடி ரோடு வசதி இருக்குதுங்க. பஞ்சாயத்து அப்ரூவ்டு பிளாட்டுங்க. மொத்த சதுரடி பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் சதுரடி நிலங்க. பத்தாயிரம் சதுரடி நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு சதுரடியின் விலை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாங்க. நோட்ரி டேம் ஸ்கூலுக்கு அப்படியே பக்கத்துலேயேங்க. உடையாப்பட்டி பஸ் ஸ்டாப்புங்க. கிழக்கு தெற்கு கார்னர் பிளாட்டுங்க. ரெண்டு பக்கமுமே இருபது அடி ரோடு வசதி இருக்குதுங்க. பத்தாயிரம் சதுரடி நிலம், ஒரு சதுரடியின் விலை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. ஓனர் யாருன்னு விசாரித்து அவர்கிட்ட விலை பேசிக்கிங்க. நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. உங்களுடைய சொத்து வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய நம்ம சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றிங்க.